வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி FM. இது ஒரு கூடை கவிதை. ஒரு கூடை கவிதைக்குள்ள என்ன வரப்போகுது அப்படின்னு உங்களால யூகிக்கவே முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க, இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு யார் கொடுக்க போறாங்க தெரியுமா? தமிழ், ஆங்கிலம் என இரு மொழிகளிலும் கவிதை எழுதக்கூடிய இளம் படைப்பாளர், சிறந்த சிந்தனையாளர், தெளிந்த நீரோடை போன்ற பேச்சுக்கு சொந்தக்காரர், அகைன் இன் the swing என்ற ஆங்கில கவிதை நூலின் ஆசிரியர் ஸ்ரீநிதி அவர்கள் தான் பேச போறாங்க. வாங்க நேயர்களே, கேட்டு ரசிக்கலாம்.
பட்டாம்பூச்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீநிதி. ஒரு கூடை கவிதைங்கிற நிகழ்ச்சி மூலமா உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. ஒருத்தவங்க நமக்கு பிடிச்ச விஷயத்த கூட கூடையா கொடுத்தா எப்படி இருக்கும்? உங்களுக்கு பிடிச்ச ஒரு பூவை கூட கூடையா வந்து உங்ககிட்ட சேர்த்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், எவ்வளவு உணர்ச்சிகரமா அந்த நொடி இருக்கும். இந்த மாதிரி எல்லா விதமான உணர்வுகள், அதாவது மகிழ்ச்சி, பயம், சினம், காதல், வருத்தம், பெருமிதம், மந்தம், மறதி, சோம்பல், பொறாமை, பாசம், நேசம்னு எல்லா விதமான உணர்வுகளையும் இவரோட கவிதை நம்ம கிட்ட பிழிஞ்சு கொடுக்கும். டெய்லி நடக்கிற விஷயங்கள், இவரோட வாழ்வியல், இது எல்லாத்தையுமே சமூக வலைத்தளங்கள்ல தினசரி பகிர்ந்துட்டு வராரு. அதுவும் டைமிங்கோட. இளைஞர்களால் பெரிதும் கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய கவிதைகளை கொடுக்கிற, இளைஞர்களால் பெரிதும் சூழப்பட்ட இளம் கவிஞர்னே கூட சொல்லலாங்க. மனுஷ்யபுத்திரன் அவர்களோட கவிதையை தான் கூட கூடையா வந்து உங்ககிட்ட சேர்க்க போறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நம்மள நிறைய பேருக்கு பாட்டுனா ரொம்ப இஷ்டம். எந்த அளவுக்கு இஷ்டமா இருக்கும்னா, யாராச்சும் அந்த பாட்டுல உள்ள வரிகளை தப்பா பாடினாலோ இல்ல அந்த பாட்டோட மெட்டை தப்பா பாடினாலோ நமக்கு செம்ம கோவம் வரும். அப்படிப்பட்டவங்களா நீங்க? அப்படின்னா உங்களால இந்த கவிதையை நிச்சயமா பொருத்தி பார்த்து கொள்ள முடியும். எனக்கு ஒரு பழக்கம் உண்டு. எனக்கு மிகவும் பிடித்த பாட்டை யாராவது மோசமாக பாடினால் என் மனம் பதறும். அந்த பாட்டின் அசல் வடிவத்தை உடனே தேடிப்போய் அந்த பாட்டின் இன்பத்தை மறுபடி தக்க வைத்துக் கொண்டால்தான் நிம்மதியாக இருக்கும். அன்பே, எந்த ஒரு புதிய நட்பிலும் நான் சட்டென சலிப்பும் கசப்பும் அடைந்து விடுகிறேன். உடனே என் நெஞ்சில் இருக்கும் காதலை மறுபடி உயிரூட்டிக் கொள்ள நான் உன்னிடம்தான் வரவேண்டியிருக்கிறது. மனுஷ்யபுத்திரனின் அன்புக்காகவும் கடவுளுக்காகவும் என்ற புத்தகத்திலிருந்து மீட்டுக்கொள்ளல் என்ற கவிதை. கண்ணீர், அழுகை, எந்த ஒரு காரணமுமே இல்லாம ஒரு விடுபடுதலின் காரணமாக மட்டுமே சிந்தப்படுற கண்ணீருக்கு எந்த பதட்டமுமே வேணாம். அதுக்கு நீ காரணம் இல்லை, நான் காரணம் இல்லைன்னு எந்த ஒரு அச்சமும் வேணாம். அழறதெல்லாம் ஒரு வீக்னஸ், அது இது, ஐயோ பாவம், இது எதுவுமே வேணாம். அதுதான் இந்த கவிதை, கண்ணீர் சிந்தப்படுகிறது.
கண்ணீர் சிந்தப்படுகிறது. ஏன் பதற்றமடைகிறீர்கள்? ஏன் அதற்கு நீங்கள் காரணமில்லை என அவசரமாக அறிவித்துக் கொள்கிறீர்கள்? ஏன் அழுவது கோழைத்தனம் என அறிவுறுத்துகிறீர்கள்? ஏன் கண்ணீர் சிந்துபவர்களை கண்டு அஞ்சுகிறீர்கள்? ஏன் கண்ணீர் சிந்துபவர்களோடு சேர்ந்து நீங்களும் கண்ணீர் சிந்துகிறீர்கள்? கண்ணீர் சிந்தப்படுகிறது எந்த நிபந்தனையும் இல்லாமல் ஒரு விடுபடுதலின் நிமித்தமாக. மனுஷ்யபுத்திரனின் சூரியனுக்கு அருகில் ஒரு வீடு என்ற புத்தகத்தில் இருந்து கண்ணீர் சிந்தப்படுகிறது என்ற கவிதை. சில பேருக்காக நம்ம போடுற எஃபர்ட்ஸை அதே அந்த சில பேர் போடலைன்னா நமக்கு மனசுக்குள்ள ஒரு ஆதங்கம் இருக்கும். நம்ம மட்டுமே தான் இதுல எஃபர்ட் எடுத்துட்டு இருக்கோமோ அப்படின்னு இருக்கும். அந்த ஆதங்கம் தான் இந்த கவிதை. இன்றுதான் என்னை நீ காண வருவதாக சொல்லியிருந்தாய். ஆனால் நீ வரவில்லை. காரணம் ஒன்றுமில்லை. அப்படி சொன்னது உனக்கு மறந்து விட்டது. இதயத்தில் இருந்து சொல்லப்படாத எதுவுமே அப்படித்தான் மறந்து போகும். ஆனால் எனக்கு அது மறக்கவில்லை. நீ வருவதாக சொன்ன அந்த நாளை ஒரு செடியைப் போல தினமும் நீர் ஊற்றி வளர்த்து வந்தேன். அதில் அந்தியில் மலரும் ஒரு மலருக்காக ஒரு மொட்டுக்கூட அரும்பியிருந்தது. நீ வரவில்லை. உன் திட்டங்கள் எதிலும் நான் இல்லை. உன் வரைபடங்களில் என்னை நோக்கி வரும் பாதை குறிக்கப்படவில்லை. நான் அறையில் வைத்த ஒளியற்ற ஒரு செடி போல வாடிவிட்டேன். உன் வாக்குறுதியை நிறைவேற்றாத அந்த நாள் வாடிவிட்டது. நான் உன்னை நினைத்து கொண்டிருப்பது ஒரு நீண்ட மழைக்காலம் போல. நீ என்னை நினைப்பதோ சோப்பு நீரில் பறக்கும் ஒரு கண்ணாடி குமிழி. அடுத்து உன்னை காண வரும்போது ஒரு மலர்கொத்தை அல்ல, நினைவில் வைத்துக் கொள்ள முடியாத நிகழ்ச்சி நிரல்களை எழுதி வைத்துக் கொள்ள பிளானர் ஒன்றை கொண்டு வருகிறேன். அல்லது நானும் எல்லாவற்றையும் உன்னை போல் மறந்து விடுகிறேன். மனுஷ். மீண்டும் மற்றும் ஒரு மனுஷபுத்திரன் அவர்களின் கவிதையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெறுகிறேன்.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது ஒரு கூடை கவிதை. வழங்கியவர் அகைன் இன் the swing நூலின் ஆசிரியர் ஸ்ரீநிதி அவர்கள்.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க, வந்துட்டே இருங்க. போடுறா போடுறா.
வேணுங்கண்ணா, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சிக்கு புது வரவு ஏதாவது வந்திருக்குங்களா?
அம்னே நிறைய புத்தகம் வந்திருக்குது கண்ணு. இன்னைக்கு நம்ம கவிஞர் சா பிரியாவோட அனலிக்கா புத்தகத்தை பத்தி சொல்றேங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, அது என்ன புக்குங்க?
முழுக்க முழுக்க கவிதை புத்தகம் சாமியோ. இந்த சா பிரியா வந்து இவங்க மலசனங்க இருக்கிறாங்கல்ல பழங்குடின்னு இவங்க, அவங்க மேல எல்லாம் ரொம்ப ரொம்ப அக்கறையானவிங்க.
ஆமாங்க.
அவங்க புத்தகம் வந்திருக்குது, கண்டிப்பா எல்லாரும் வாங்கி படிக்கணும் கண்ணு.
சரிங்கண்ணா, இந்த புக் வாங்கணும்னா எப்படி வாங்குறதுங்க?
அவங்க நம்பர் சொல்றேன் குறிச்சுக்கோ. 73 73 53 90 90.
நானும் ஒருக்கா சொல்றேன், கேட்டுக்கோங்க.
சொல்லு சொல்லு.
73 73 53 90 90. சரிதானுங்க?
ஆமா கண்ணு.
சரி, என்ன விலைங்க?
100 ரூபா தான் சாமி.
சரி சரிங்க.
போடுறா போடுறா.